அன்பிற்குரிய இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம KALEEMI ISLAMIC MEDIA சேனலில அறுபது நாளில் குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கான பயணத்தை துவங்கியிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு அதுல டே போர்டீன்ல நம்ம இருக்கிறோம். எஸ், டே போர்டீனோட கிளாஸை இன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி ரெகுலர் கிளாஸை பார்க்கக்கூடிய ரெகுலர் வியூவர்ஸாக நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா டே தேர்ட்டீன் டே டுவெல்ல ஓரளவுக்கு நல்லா பார்த்துட்டு பிராக்டிஸ் பண்ணிட்டு இந்த கிளாஸை பாருங்க. அப்பதான் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இல்ல புதுசா புதிதாக நம்முடைய சேனலுக்கு குர்ஆனை கற்றுக்கொள்வதற்காக வந்திருக்கின்றீர்கள் என்று சொன்னால் நம்மளுடைய ப்ரீவியஸ் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல பிளேலிஸ்ட்ல கொடுத்திருக்கிறேன். அதை போய் பார்த்துட்டு பேசிக் லெவல்ல இருந்து அப்படியே வாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சுலபமாக இலகுவாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு இன்றைக்கு என்ன பாடம் பார்க்க போறோம்? அல்ஹம்துலில்லாஹ், கடந்த இரண்டு நாட்களாக, அதாவது day day twelve day thirteen ரெண்டுலையுமே மத்துடைய எழுத்துக்களை பத்தி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். மத்துடைய எழுத்துக்கள் மூன்றுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது அதுல அலிஃப் டே டுவெல்ல பார்த்தோம். அடுத்தது யாவை டே தேர்ட்டீன்ல பார்த்தோம். இப்ப கடைசியா இன்னைக்கு மூன்றாவது எழுத்தான வாவை டே போர்டீன் ஆகிய இன்றைய நாளை நம்ம பார்க்க இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் வாங்க கிளாஸுக்கு போலாம். இப்போமா சொல்லவா சொல்லுங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மது வ அலா ஆலி சையிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம். அன்பிற்குரியவர்களே, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கான பாடம் மத்துடைய எழுத்துக்களில் மூன்றாவது எழுத்தான வா. இந்த வாவுக்கு மேல சுக்குன் வந்தா, இந்த வாவுக்கு மேல என்ன வந்தா? சுக்குன் வந்தா, சுக்குன் வந்தா இந்த வாவுக்கு முன்னாடி உள்ள எழுத்தை பார்க்கணும். வாவுக்கு முன்னாடி உள்ள எல்லா எழுத்துக்கள்லையும் பேஷ் வந்ததுன்னு சொன்னா இதை இழுத்து ஓதணும். பேஷ் வந்துச்சுன்னா என்ன செய்யணும்? இழுத்து ஓதணும். இன்ஷா அல்லாஹ் இப்ப ஓதுவோமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹம்சா வாவ் பேஷ் ஊ, பா வாவ் பேஷ் பு, தா வாவ் பேஷ் தூ, சா வாவ் பேஷ் சு, ஜீம் வாவ் பேஷ் ஜூ. இந்த மாதிரி இழுத்து ஓதணும். ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா? இங்க ஹம்சா அலிஃப் ஜபர், அதாவது அலிஃபுக்கு முன்னாடி ஜபர் வந்தா அந்த அலிஃபை நீட்டி ஓதுவோம். யாவுக்கு முன்னாடி ஜேர் வந்தா அந்த யாவை நீட்டி ஓதணும். அதே மாதிரி இங்க சுக்கூன் பெற்ற வாவுக்கு முன்னாடி பேஷ் வந்தா வாவை இழுத்து ஓதணும். ஓதுவோமா? ஜீம் வாவ் பேஷ் ஜூ, ஹா வாவ் பேஷ் ஹூ. அப்படியே என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லிக்கிட்டே வாங்க. ஹா வாவ் பேஷ் ஹூ, தாவா தால் வாவ் பேஷ் தூ, ஜால் வாவ் பேஷ் ஜூ, ரா வாவ் பேஷ் ரூ, ஜா வாவ் பேஷ் ஜூ, சீன் வாவ் பேஷ் சு, ஷீன் வாவ் பேஷ் ஷூ, ஸ்வாத் வாவ் பேஷ் சு, வாத் வாவ் பேஷ் வு, துவா வாவ் பேஷ் தூ, வா வாவ் பேஷ் வு, ஐன் வாவ் பேஷ் உ, கைன் வாவ் பேஷ் கு, ஃபா வாவ் பேஷ் ஃபு, காஃப் வாவ் பேஷ் கு, காஃப் வாவ் பேஷ் கு, லாம் வாவ் பேஷ் லு, மீம் வாவ் பேஷ் மு, நூன் வாவ் பேஷ் நூ, வாவ் வாவ் பேஷ் வு, வு சொல்லணும். வா வா வி வி வு, வாவ் வாவ் பேஷ் வு, ஹா வாவ் பேஷ் ஹு, ஹா வாவ் பேஷ் ஹு, ஹம்சா வாவ் பேஷ் உ, யா வாவ் பேஷ் யூ. சரிங்களா? இப்போ இதை பேஸ் பண்ணி நமக்கு கீழே எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க, பயிற்சி கொடுத்துருக்காங்க. அதை எப்படி படிக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. நூஹு நூஹு, தூரு தூரு, தூபு தூபு, நூறு நூறு. பார்த்தீங்களா, நான் எப்படி வித்தியாசம் பண்ணி ஓதி காட்டுறேன் பாருங்க. நூன் வாவ் பேசுனா இழுக்கணும், அதே வெறும் ஹா பேசுனா இழுக்க கூடாது. ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். அப்ப அந்த அடிப்படையில இப்போ ஸ்பெல்லிங் செய்யலாம் வாங்க. நூன் வாவ் பேஷ் நூ, ஹா பேஷ் ஹு, நூஹு, தா வாவ் பேஷ் தூ, ரா பேஷ் ரு, தூரு, தா வாவ் பேஷ் தூ, பா வாவ் பேஷ் பு, தூபு, நூறு, நூன் வாவ் பேஷ் நூ, ரா பேஷ் ரு, ரெண்டையும் சேர்த்து நூறு. அடுத்த வரி போலாமா? காலு யூஹி யகூமு யகூமு, தகூனு தகூனு. இப்ப பாருங்க ஸ்பெல்லிங் பாருங்க. காஃப் அலிஃப் ஜபர் கா, லாம் வாவ் பேஷ் லூ, காலு. இங்க என்ன அது அலிஃப் இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? அலிஃப்ன்றது இங்க சும்மா தான் வந்திருக்கு, வெறும் அது வந்து ஃபாண்ட் எழுதும் போது போடுவாங்க தவிர ஆனா இதுக்கு எந்த வேல்யூவும் கிடையாது, அதை சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப காலு. அடுத்தது யா வாவ் பேஷ் யூ சொல்றீங்க தானே? ஹாயா ஜேர் he, you he, you he. அடுத்தது யா ஜபர் யா, காஃப் வாவ் பேஷ் ஊ, யகூ, மீம் பேஷ் மு, யகூமு யகூமு. தா ஜபர் தா, காஃப் வாவ் பேஷ் கு, தகு. நூன் பேஷ் நு, தகூனு தகூனு. இப்ப அடுத்த வரி ஹாரூனு. எப்படி? ஹாரூனு காரூனு. காஃப் நல்லா சொல்லணும். காரூனு. தாஹிரூன தாஹிரூன. இது ஜீமு நினைச்சக்கூடாது. புள்ளி எங்க இருக்கு? மேல இருக்கு. அப்போ ஹா சொல்லணும். அப்போ தாஹிரூன. சபகூனா சபகூனா. ஸ்பெல்லிங் பண்ணுவோம். ஹா அலிஃப் ஜபர் ஹா, ரா வாவ் பேஷ் ரு, ஹாரு. நூன் பேஷ் நு, ஹாரூனு ஹாரூனு. அடுத்தது காஃப் அலிஃப் ஜபர் கா, ரா வாவ் பேஷ் ரு, காரு. நூன் பேஷ் நு, காரூனு காரூனு. அடுத்த வார்த்தை தால் அலிஃப் ஜபர் தா, கா ஜேர் ஹி, தாஹி. ரா வாவ் பேஷ் ரு, தாஹிரு தாஹிரு. நூன் ஜபர் நா, தாஹிரூன. அப்படி தாஹிரூன. சபகூனா. சீன் ஜபர் ச, பா ஜபர் பா, சப சப. காஃப் வாவ் பேஷ் கு, சபகு சபகு. நூன் அலிஃப் ஜபர் நா, சபகூனா சபகூனா. அடுத்து பாசித்தூன பாசித்தூன. ராஜிஊன ராஜிஊன. பா அலிஃப் ஜபர் பா, சீன் ஜேர் சி, பாசி. துவா வாவ் பேஷ் தூ, பாசித்து. நூன் ஜபர் நா, பாசித்தூன பாசித்தூன.
ரா அலிஃப் ஜபர் ரா, ஜீம் ஜேர் ஜி, ராஜி ராஜி, ஐன் வாவ் பேஷ் உ, ராஜிஉ ராஜிஉ, நூன் ஜபர் ந, ராஜிஊன ராஜிஊன. அல்ஹம்துலில்லாஹ், Day fourteen class முடிஞ்சிருச்சு. என்கிட்ட இருந்து நீங்க யாரும் தப்பிக்க முடியாது. Day thirteen பாடத்தை இப்ப நீங்க சொல்லணும். நீங்க சொல்ற மாதிரியே நான் அசியூம் பண்ணி அதுக்கேத்த மாதிரி நான் கையை மட்டும் நோத்திட்டே போவேன். நீங்க என்ன பண்ணணும்? சொல்லணும். இது சொல்லிடுவீங்க இல்லையா? ஹம்சா யாசிர் என்ன சொல்லணும்? இழுத்து ஈ, பா யாசிர் பி. இப்போ இதை பேஸ் பண்ணி இங்க உள்ள எக்ஸசைஸ் தான் நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்க போறேன். அதை நீங்க சொல்லணும். பக்கம் இரு பத்தொன்பதுல எக்ஸசைஸ். இது என்னது? சும்மா நான் ரேண்டமா செக் பண்ணுவேன், நீங்க எப்படி சொல்றீங்கன்னு பார்க்கணும். நீங்க கரெக்டுனா கரெக்டுன்னு சொல்லணும். கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இந்த வார்த்தை என்ன நீங்க சொல்லிட்டீங்களா? இப்ப நான் சொல்லவா? தீனி. என்னது? தீனி. கரெக்டா இருந்தா ஒரு மார்க் சேர்த்துக்கணும். அடுத்தது இந்த வார்த்தை என்னன்னு பாருங்க. பார்த்த உடனே வரலன்னா எழுத்து கூட்டி வர வர வைக்கணும். தா ஜபர் தா, மீம் அலிப் ஜபர் மா, அந்த மாதிரி சொல்லி பாருங்க. ரைட், நீங்க சொல்லியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப நான் சொல்றேன். தமாசீலு தமாசீலு சொல்லியிருந்தீங்கன்னா ரெண்டு மார்க். இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு. அடுத்தது இது என்னதுன்னு பாருங்க. காஃப் இருக்கு, தா இருக்கு, பா இருக்கு, எல்லாம் இருக்கு. எப்படி சொல்லணும்? இப்ப நான் சொல்லவா? செக் பண்றீங்களா? கிதாபி கிதாபி. கரெக்டா இருந்தா மூணு மார்க் போட்டுக்கோங்க. அடுத்தது இது என்ன வார்த்தை பாருங்க. நான் சொல்லவா இப்போ? இபாதி இபாதி. கரெக்டா இருந்தா நாலு மார்க். அடுத்து லாஸ்ட் பட் not least, இது என்னன்னு சொல்லுங்க பாப்போம். முதல்ல என்னன்னு பாத்துடணும். இங்க ஹம்சா இருக்கு, ரா இருக்கு, நூன் இருக்கு, யா இருக்கு. இப்போ இதெல்லாம் சேர்த்து எப்படி சொல்லணும்? நல்லா பிராக்டிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா பார்த்தோன்னே வந்திருக்கும். இல்லைன்னா ஸ்பெல்லிங் சொல்லியாவது சொல்லணும். ஹம்சா ஜபர், அப்புறம் ராசீர், ரெண்டையும் சேருங்க. அப்புறம் நூன் யாசீர், மூணையும் சேர்த்தா என்ன சொல்லணும்?
அரினி, அரினி. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அஞ்சு வேர்ட் நம்ம கேட்டிருக்கோம். அஞ்சு வேர்டும் சரியா சொன்னவங்களுக்கு அஞ்சு மார்க் கம்பல்சரி கிடைச்சிருக்கும். யாருக்கு என்னென்ன மார்க்ன்றத கமெண்ட்ல போடுங்க. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ் டே ஃபோர்டீனுடைய கிளாஸ் சிறப்பாக முடிஞ்சிருச்சு. இன்ஷா அல்லாஹ் இந்த பாடம் சம்பந்தமாக எந்த எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடலாம், அல்லது ஸ்கிரீன்ல திரு என்னுடைய நம்பருக்கு நீங்க டைரக்டா மெசேஜோ கான்டாக்டோ செய்யலாம். அல்லாஹ்வுடைய கிருபையால் உங்களுக்கு குர்ஆனை ஓதுவதற்கான எல்லா முயற்சிகளையும் எம்மால் என்ன செய்ய முடியுமோ அதை நிச்சயமாக செய்து கொடுப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய பாடம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, அதிகமாக தேவை உள்ளவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய இந்த பயணத்தை சிறப்பாக ஆக்கி முழுமையாக பரிபூர்ணப்படுத்தி தருவானாக என்று துவா செய்து ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கின்றேன். அன்பிற்குரியவர்களே, பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, ஆஹ் சும்மா கிடக்கிறவனுக்கு ஒரு சைத்தான்னா ஓதுறவனுக்கு ஒன்பது சைத்தான் அப்படின்னு சொன்னா என்ன விளக்கம்? நம்ம சாதாரணமா நாள் இருக்கும் பொழுது சைத்தான் எந்த அளவுக்கு நம்மளை கெடுக்க முயற்சி செய்யறானோ அதை விட ஒன்பது மடங்கு அதிகமாக என்ன பண்றான்? அல்லாஹ்வுடைய பாதையை நோக்கி போகும் பொழுது, குர்ஆனை நோக்கி போகும் பொழுது, ஹதீஸை நோக்கி நாம் போகும் பொழுது சைத்தானுடைய ஊசலாட்டங்கள், சைத்தானுடைய தவறான எண்ணங்களும் சிந்தனைகளும் நம்ம மனசுக்குள்ள அவ்வளவோ அப்படி அலமோதி கொண்டிருக்கும். அதனால அதையெல்லாம் விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடி நிச்சயமாக நாம் எடுத்த இந்த முயற்சியை பரிபூர்ணமாக்கி நிறைவேற்றி இதில் வெற்றி காண வேண்டும் என்பதை உங்களிடத்திலே நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நாட்களை எண்ணிக்கொண்டே இருங்கள், நாட்களை எண்ணிக்கொண்டே இருங்கள். இன்ஷா அல்லாஹ் ரமலானுக்கு முன்னதாக குர்ஆனை ஓத தயாரானவர்களாக நாம் அனைவரும் ஆக வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அதற்குரிய தௌஃபீக்கினை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் தந்தல் புரிவானாக என்று துஆ செய்து இன்றைய பாடத்தை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.